ஒருத்தவங்க 2-3 கார் வச்சிருக்காங்க, சொந்த வீடு 2-3 வச்சிருக்காங்க, 100 பவுன் நகை வச்சிருக்காங்க, நிறைய செல்வம் இருக்கு. இவங்களை பார்த்தா கண்டிப்பா எல்லாருக்குமே பொறாமையா இருக்கும் தானே, ஏன்னா அவனுக்கு அவ்வளவு சொத்து இருக்கு அப்படின்னு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதிகமான செல்வம் சொகுசுகள் இருக்குல்ல, அந்த வசதி வாய்ப்பெல்லாம் செல்வம் கிடையாது. உண்மையான செல்வம் எது தெரியுமா? அல்லாஹ் உனக்கு என்ன கொடுத்துருக்கானோ அதுல இருந்து போதும் அப்படின்ற மனநிலையோட இருக்கிறது தான் செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு செல்வம் இருந்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்ற மனநிலை இருக்கு அப்படின்னா அவனுக்கு அந்த இடத்துல நிம்மதியே போயிடும். பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதிலா அல்லாஹ் என்ன கொடுத்திருந்தாலும் மன நிறைவோட அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இவ்வளவு இருக்கே அப்படின்னு நினைக்கிறத விட ஒரு பெரிய செல்வம் இருக்க முடியுமா? Because wealth அப்படின்றது நம்மளுடைய ஸ்டேட் ஆஃப் மைண்ட். நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதுதான் செல்வம். ஒருத்தவங்களுக்கு 4 கார் இருக்கிறது தான் செல்வம், ஒருத்தவங்களுக்கு ஒரு கார் இருக்கிறதே செல்வம், ஒருத்தவங்களுக்கு காரே தேவையில்லை சைக்கிள்ல போடுறதுதான் செல்வம். ஸோ நம்ம செல்வத்தை பார்க்கக்கூடிய மனநிலையை மாற்றும் போது நமக்கு நிம்மதி ஆட்டோமேட்டிக்கா வரும். நம்ம பீஸ்ஃபுல்லான நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணுமா, இல்ல எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ஸோட ஆன்சைட்டியோட பலவிதமான நோய்களை வாங்கிட்டு இன்னும் பணம் சம்பாதிச்சுட்டே இருக்கணுமா? அது நம்மளோட கையில தான் இருக்கு. ஸோ அல்லாஹ் எதை நமக்கு கொடுத்தானோ அதுல திருப்தி அடைவோம், அதுல சந்தோஷமா இருப்போம், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். அல்லாஹ் நிச்சயமா இன்னும் அதிகப்படுத்துவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.